நமஸ்காரம். இன்றைக்கி நம்ம ஒரு சக்தி வாய்ந்த ஆஞ்சநேயர் கோயிலை பற்றி பார்ப்போம். ஸ்ரீ சன் சஞ்சீவி வரத ஆஞ்சநேயர் கோவில், திருநெல்வேலி. இங்கு வரும் பக்தர்கள் தமது கோரிக்கைகள் நிறைவேற ஆஞ்சநேயர் உருவம் வரைந்த வெள்ளைத்தாள் முழுவதும் ஸ்ரீராமஜெயம் என்ற ராம மந்திரத்தை எழுதி எடுத்து வருகின்றனர். அத்துடன் தேங்காய் ஒன்றையும் கோயிலில் ஒப்படைக்கின்றனர். சுவாமியின் பாதங்களில் இவை ரெண்டும் வைக்கப்பட்டு பூஜை நடக்கிறது. இவ்வாறு செய்வதால் தமது வேண்டுதல்கள் விரைவிலேயே நிறைவேறுவதாக இங்கு வரும் பக்தர்கள் கூறுகிறார். சிலர் வடை மாலை சூட்டுகின்றனர், இன்னும் சிலர் பழங்களை சுவாமிக்கு படைக்கின்றனர். அனைவரிடமும் சுவாமியின் மீதுள்ள ஆழ்ந்த பற்றுதலை வெளிப்படையாக காண முடிகிறது. குறிப்பாக பெண்கள் கூட்டம் இங்கு அலை மோதுகிறது. நீண்ட நாளாகியும் திருமணமாகாதவர்கள், குழந்தை பேறு வேண்டுபவர்கள், இப்படி பெண்களும் வேலை கிடைக்க வேண்டும், வேலையில் இடம் மாறுதல் வேண்டும், உயர் பதவி கிடைக்க வேண்டும், இப்படி கோரிக்கைகளுடன் ஆண்களும் இக்கோயிலை நாடுகின்றனர். நாள்தோறும் பக்தர்கள் கூட்டம் காலை மாலை என்றில்லாமல் இங்கு கூடுகிறது. குறிப்பாக கடைசி சனிக்கிழமைகளில் சுவாமியை தரிசிப்பது என்பது எளிதில் முடியாது. கார்களும் இருசக்கர வாகனங்களும் கோயில் முன்பு குவிகின்றன. அனைவரும் எந்தவித பேதமும் இல்லாமல் ஒரே வரிசையில்தான் நின்று செல்ல வேண்டும். கோவிலின் உள்ளே நுழைந்தவுடனேயே அமைதியான மனநிலை ஏற்படுகின்றது. கோயிலில் தரிசனம் முடித்து திரும்புகையில் ஏதோ ஒரு திருப்தி ஆட்கொள்வதை உணர முடியலாம். மிக சமீப காலத்தில் பிரபலமாகியுள்ள இந்த கோயிலில் சுவாமியின் பெயர் ஸ்ரீ சஞ்சீவி வரத ஆஞ்சநேயர் என்றிருந்தாலும் திருநெல்வேலி வட்டாரத்தில் கெட்வெல் ஆஞ்சநேயர் என்ற கோயில் அமைந்துள்ள ஆஸ்பத்திரியின் பெயரையும் சேர்த்தே சுவாமியை அனைவரும் குறிப்பிடுகின்றனர். இந்த கோயிலை பற்றி விரிவாக இன்னொரு எபிசோடில் சொல்லுவேன். நன்றி, வணக்கம்.